கூடி வேற சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போய்
கண்ண தசக்கார குடி உன்னை குடி மச்சான போய் பாட போறண்டா.
வேற சொல்லி ஊத்தி கூடி கண்ணாடி தோப்பனிலே கண்ண பொடி நீ சலடி ஒரு தொட்டுக்கிட்டா ஒரு போட்டாச்சு போதை என்பது ஒரு பாம்புக்கு சொந்தம், சேர்ந்து குடிச்சா ஒரு
கண்ண தசக்கார குடி பெருசலி ஊத்தி குடி.
அண்ணனும் தம்பியும் எல்லாரும் இங்கே வந்தா கொத்து தானி ஓவரா சின்ன காவட்டி குத்து தானி.
அண்ணனும் தம்பியும் எல்லாரும் இங்கே வந்தாண்ட பங்குத்து தாங்க ஊராட்சி நான் விட்டு குத்து தாங்க
அண்ணனும் தம்பியும் எல்லாரும் இங்கே வந்தா
பங்குத்து தாங்க.
ஓவரா சின்ன காவட்டி குத்து தானி. எங்களுக்கு தண்ணி
கண்டமில்லை தேவையில்லை
எங்களுக்கு ஜாதி மதம் கட்சிக்கார மச்சி வெட்டி அவங்க போச்சு ரோட்டு கடையில் மனுஷன் ஜாலிய ஜாலி ரோட்டு கடையில எதையும்
ஏய் கண்ண தசக்கார குடி பெருசலி ஊத்தி குடி.
பொண்டாட்டி புள்ளைங்க தொல்லைங்க இல்லை எந்த இடம் இந்த இடம் இல்லை சாமி மேடம்
கொடுக்குறாரு கொடுக்குறாரு இனிக்குறாரே.
பொண்டாட்டி புள்ளைங்க தொல்லைங்க இல்லை எந்த இடம் தான் இந்த இடம் இல்லை என சாமி மேடம் தான். மேஸ்திரி கிழவ பொண்ணு நினைச்சு எனக்கு யாரு ஒரு பாரு புலம்பூராரு நூறு அடிச்ச போதை இல்லையே, நூறு தாண்டினா எனக்கு பாதை இல்லையே.
கண்ணதசக்கார குடி பெருசலி உத்தி குடி.
ஆட்டமோ அபாரம், அம்மா சூத்தோ டமாரம். பிரமாதங்க போக.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாச திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அது ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். உன் மனம் உருகிடவே பாடி வந்தேன், உன் மனம் உருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசாம். நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைத்திட கீதையெனும் தத்துவமே, உரைத்திட கீதையெனும் தத்துவமே, இதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே, உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அப்பா வாருங்களப்பா, வாருங்க.
மகனே கதிரவா, நாட்டு எப்படி இருந்தது?
சிறப்பான நாட்டத்தில் குறி என்பதை காண முடியாது. மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் அப்பா.
அப்படியா?
ஆமா.
நாட்டியம் உங்களுக்காகவே ஏற்பாடு செய்த ஐயா.
அப்படியா?
ஆமாங்க.
ஆமா. என் அழைத்த காரணம் என்ன?
எதற்காக வர வைத்தேன் தெரியுமா?
ஏன், எதற்காக?
நீயே வளர்ந்து விட்டாய், உனக்கு திருமணம் செய்ய போறோம்பா.
அப்பா, இதுதான் ஒரு ஆசை என்றால் நான் என்ன மறுப்பா கூறப்போகிறேன்?
கல்யாணம்
தாங்கள் விருப்பப்படியே செய்ய முடியுங்களப்பா.
ரைட்டு.
சம்மதம் தானே?
எனக்கு சம்மதம்.
புறப்படு பார்க்கலாம்.
வாங்க பெண் பார்க்கலாம்.
அப்பா நில்லுங்கள்.
ஏங்க
அந்த சிரமத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை.
ஏன் என்ன விஷயம்?
ஏண்டா
பெண்ணை நானே பார்த்து விட்டேன்.
நீ பாத்துட்டியா?
பெண்ணு நீங்களும் பார்த்துட்டீங்களா?
ஆமா ஆமாப்பா, இதே நாட்டை சேர்ந்தவள்.
எங்களுக்கு தெரியாம எந்த நாட்டு இளவரசி?
ஓ my God, ஒருவேளை எங்க அத்தையா இருக்குமா?
ஏன்
ஏங்க எங்க அத்தை பேத்தா இளவரசிங்க
கொத்தடா கொத்த.
உங்க அத்தை அப்படியே அழகா இருப்பாரா?
ஆமாண்டா.
அப்படியே மாடையா.
இருக்கண்ணா
அப்பா, இதே நாட்டை சேர்ந்தவள். ஏன் நம் அரண்மனையில் தான் இருக்கின்றார், வேறு யாரும் கிடையாது.
நம்ம அரண்மனையிலையா?
யாரு?
நாம் அரண்மனையில வேலை செய்யக்கூடிய வேலைக்காரி கண்ணகை தான் நான் காதலிக்கிறேன்.
ஐயா ஐயா போடு பலாது.
அறிவு இருக்கடா உனக்கு?
நம்ம தகுதி நான் தரேன்னா.
இருக்கா உனக்கு? போய் போய் ஒரு வேலைக்காரியா? நம்ம வீட்டு வேலைக்காரி
நீங்க ஒரு நாட்டு மன்னர், அவர் ஒரு நாட்டு இளவரசரு.
தகுமாடா இது?
நம்ம அரண்மனையில வேலை செய்யற வேலைக்காரி கல்யாணம் பண்ணா இந்த வீட்டு மருமகளா வேலைக்கு ஆகாது.
தகுமா இது? இந்த திருமணம் கண்டிப்பா நடக்காது, நடக்க விட மாட்டேன்.
டேய், அறிவு இருக்க உனக்கு? ஆசிரம் கட்ட நாயே அதுல வச்ச வாய இந்த கதியா?
அதெல்லாம் வைக்கணும் வாயா.
போயும் போய் ஒரு வேலைக்காரி காதலிக்க அறிவில்லை உனக்கு. ஏண்டா
கட்டுக்க ஒரு பாவாடை கிடையாது, மாத்து புடவை கிடையாது. அவ போய் இந்த வீட்டுக்கு மருமகளா வரத்தா?
அப்படின்னா திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிக்க முடியாதா?
நடக்காதுடா, நடக்காதுடா, நடக்க விட மாட்டேன்டா.
அப்பா, ஏன் உயிரே நான் விட்டு வருகிறேன்.
ஐயோ எப்பா சாமியே சாமியே.
ஏங்க அவசரப்படுறீங்க? அன்னைக்கு மேல ஆசைப்பட்டீங்க, அவ்வளவுதானே? அப்பா நான் பேசுறேன் கம்முனு. மன்னா ஏதோ ஆசைப்பட்டுட்டாரு, திருமணம் இணைந்து போச்சு.
பாப்பா
திருமணம் இணைந்தாலும் பரவாயில்ல, இருப்பது திருமணம் மட்டும்தான். வச்சுட்டு வாழ போற தவறு.
சைலண்ட் சைலண்ட்.
காதல பிரிக்கிற உரிமை உலகத்துல யாருக்குமே கிடையாது.
கிடையாது.
ஆகையால அவர் ஆசை பிரகாரமே அந்த பெண்ணை திருமணம் செய்து வைங்க.
நிறுத்துங்கள் வார்த்தையை.
ஏங்க
தளபதி யாரு? முறையா இது? தகுமா இது?
ஏன்
நான் யாரு? எப்பேற்பட்டவன்? இந்நாட்டு அரசன். போயும் போய் எங்க வீட்டு வேலைக்காரியா எனக்கு மருமக?
தகுதி பாக்குறீங்க?
அதெல்லாம் முடியாது, முடியாதுடா.
என்னது? ஏன் முடியாது?
நான் ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டேன்டா.
ஏன் ஏத்துக்க மாட்டா? ஏன்பா ஏத்துக்க மாட்டா?
ஏய், பஞ்ச பணாத நாயிடா, எங்கிருந்தோ ஓடி வந்தா, வேலை கேட்டா வேலை கொடுத்த, வீட்டு வேலைக்காரியை சேர்த்துக்கிட்ட.
என்ன இருக்கட்டும், ஓடியாச்சுங்க. போட்டு கொடுத்த.
போயும் போய் அவன் போய் எனக்கு மருமகளா?
ஆடா உன் தகுதியை தூக்கி தாவாரத்துல போடுங்க.
டேய்,
இரு மனமும் ஒரு மனமும் ஆகி போச்சு. இருக்கிறது ஒரே ஒரு புள்ள. போய் செத்துல கட்சி நேரத்துல கொல்லி போறதுக்காவது ஒரு புள்ள வேணும்.
நான் பணக்காரனா? பணக்காரனானு
இருந்துமாப்பா பணக்காரனா இருந்துமா?
ஏற்பட்ட எனக்கு மருமகளா?
ஏழப்பட்ட பெண்ணை திருமணம் செய்துட்டாக்கா
அதெல்லாம் முடியாது.
ஐயா நடந்தது நடந்து போச்சு, நடக்காது ஆட்டோல போச்சு.
நீ எப்படி போக போற?
காலைல நான் வேலை போறேன், கம்முன்னு நான் கோயில் கிடக்குறான்.
சரி விடு.
என்னங்க, பிள்ளையுடைய சந்தோஷங்க நம்முடைய சந்தோஷம்.
வச்சுக்கின்னு குடும்பம் பண்ண போறது அவரு.
வாழ்க்கை அவன் கையிலங்க, அவன் விருப்பம் போல விட்டுடுங்க.
என்னது?
புள்ளிய வளர்த்தா பாடுறாவா? புள்ளி வளர்த்தா பாடுறா.
ஆத்தா சரியா இருந்தா தானே புள்ள சரியா இருக்கும்.
என் தகுதி என்ன? என்னோட தராதரம் என்ன?
யாரையோ
நான் வீதியில போக முடியுமாடா? வீதியில போக முடியுமா நானு?
ஒருத்தர் கால் சொல்றா பார்த்து என்ன சொல்லுவாங்க? எந்த ஜவுரியா புள்ளைய வளர்த்தாலும் சொல்ல மாட்டேன். கண்ணு எப்பமா உச்சின்னு வந்த?
நேத்து
ஏங்க வச்சுட்டு குடும்பம் பண்ண போறது விடுங்க.
பெரிய தொல்லியா போச்சுடா.
தகுதிலாம் பார்க்காத விடு சாமி.
ஒரு மகன் ஒரு மகன் வளர்த்தன என்ன சொல்லணும்?
மன்னா, உங்களுக்கு
விடுங்க விடுங்க.
சின்ன குழந்தையா இருக்கும்போது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து வளர்த்துட்டேன்.
பெண் அதானே,
இப்ப காதுல ஓடுன்னு கேக்குறாரு, கல்யாணம் பண்ணி வைக்க.
காதலிக்கலாம்டா, தகுதி தர தர தேவையில்ல.
ஐயோ ஐயோ போராட்டமா போச்சு உன் தகுதி தகுதின்னு.
உங்களுக்கு பெண் ஆட்சியாள வகையில ஒருவர் தேவை. இருப்பது ஒரே ஒரு மகன். அவர் விருப்பத்துக்கே குறுக்க நிக்கிறீங்க. எல்லாரும் ஒன்னா பேசிட்டோம், நீ ஒரு ஆள் தான் இப்ப இருக்கிற.
சரி, உன்னுடைய விருப்பம் இல்ல,
நாங்க எல்லாரும் ஒரே ஜமா சேர்ந்துட்டோம்.
திருமணத்திற்கு
சம்மதம்.
அது
மம்மினா மம்மி தான். இருக்கத்திலே பட்டை ஜிலேபி தான்.
டேய் அறிவு, எங்க வீட்டு வேலைக்காரி கண்ணகி எனக்கு மருமகளா?
ஐயா, இந்த அரண்மனைக்கு மருமகளா?
வர நான் விடுவேனா?
அதானே.
அவங்க வீடு எங்க இருக்கு?
கண்ணகி வீடு தானே? எனக்கு தெரியும், நாங்க ஆடுறோம்.
வா போலாம்.
நாளை இதே இடத்துல சந்திக்கலாம் கண்ணகி என்று உரைத்து விட்டு சென்றேன். என் காதலனை இதுவரை காணவில்லையே, எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லையே. வரட்டு பார்க்கலாம்.
தின்னாக்கடி தந்தின்னாக்கடி தந்தின்னாக்கடி தந்தின்னா தின்னாக்கடி தந்தின்னாக்கடி தந்தின்னாக்கடி தந்தின்னா தின்னாக்கடி தந்தின்னாக்கடி தந்தின்னாக்கடி தந்தின்னா தின்னாக்கடி தந்தின்னாக்கடி தந்தின்னாக்கடி தந்தின்னா
ஏழ மழை பெய்யுது, ஆளோட பாட தண்ணி பொய்கிற வராத வாட கொடுத்தே அம்மா வந்திடு நானே தானே, வராத வாட குறித்தே அம்மா வந்திடு நானே தானே.
தின்னாக்கடி தந்தின்னாக்கடி தந்தின்னாக்கடி தந்தின்னா தின்னாக்கடி தந்தின்னாக்கடி தந்தின்னாக்கடி தந்தின்னா
என்னடா?
நான் ஆட மொத்தம் லைட் ஆஃப் பண்ணிவிடா.
ஏண்டா என்னடா
பொம்னாட்டிக்கு வந்து ஆனா மட்டும் கலர் கலரா லைட் போடுறான்.
ஓடுறான் ஆப்பாடு?
ஆம்பளைக்கு ஆடும்போது மொத்தம் ஆஃப் பண்ணிட்டு உக்காந்துக்கிறாங்க.
ஏண்டா வர்ற குட்ரா, நீ உன்
டீ வேற குடிக்கிறாரு. சாப்பிட்றா, சாப்பிட்டு பேதி ஆகட்டும்.
எவ்வளவு தூரம் வருது?
பக்கத்துலேயே இருக்குதுடா, நீ உன் தகுதி தாடா.
பக்கத்து தெருதாங்க கண்ணகி வீடு,
பக்கத்து தெருவா?
அப்படியா?
கிட்ட வட்டம்.
புறப்படு.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிச,
முத்து முத்தா பச்சரிசி பட்டது போல பல்வரிசை.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிச, தொட்டு புட்டா பெண்ணரசு சுட்டது ஏடி என் மனசு, தெம்மாங்கு பாட்டு பாடுக்கு போட்டு குளிர்ந்து, தெம்மாங்கு பாட்டு பாடுக்கு உண்மனை போட்டு குளிர்ந்து, தாளக்குடி விளையாடு மயிலே மேடகிரிக்கு பாட்டு பாடு குயிலு, ஒன்னை எண்ணி தண்ணி வச்சு ஒண்ணு விடாம சொல்லி வச்சு.
இளையில கிளியே மயிலே
டேய் மனுஷனா நீடா?
என்ன யாரு?
உன்னை எவ்வளவு தூரம் இட்டு போலான்னுக்குற?
ஏங்க இதாங்க கண்ணுக்கு வீடு. ஐயா வீடு பூட்டுக்குதே.
என்னடா வீடு போட்டுக்குது? அதானே.
ஒருவேளை அங்க போயிருப்பாளா?
ஆமாடா, அங்கதான் போயிருப்பா.
ஆஹா, இங்கதான் போயிருப்பா.
சரி, இங்கதான் போயிருப்பா.
அங்கதான் போயிருப்பா.
போயிருப்பா போயிருப்பா.
இங்கதான் போயிருப்பா.
ஏய் ஏய், எங்கதான் போயிருப்பா?
எங்கதான் போய்க்கிறா காட்டுறவா?
போ.
உன்னை எண்ணி கன்னி மானோ ஓடுது பாரு தேகமெங்கோ.
உன்னை எண்ணி கன்னி மனம் ஓடுது பாரு எந்த மனம்.
உன்னை எண்ணி கன்னி மானோ ஓடுது பாரு தேகமெங்கோ. கொஞ்சலத்தா கண்டு புட்டா நெஞ்சுக்குள் ஏனோ பாசமுங்கோ. ஊரான உலகம் என்ன ராசா அவனை சேர்ந்தா போ போ. ஊரான உலகம் என்ன ராசா அவனை சேர்ந்தா போ போ. நேரம் இருக்கு நடையோடம் இருக்கு வாழ முடிக்க நல்ல காலம் இருக்கு. திட்டத்தோரே திட்டத்தோரே ஒண்ணுக்குள்ள ஒன்னா சேர்ந்திருப்போம்.
இளைய குயிலே ஏலதான மயிலே
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா, அந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.